ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். நல்லபடியாக சேதுபதி அவங்க அப்பா கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க சித்தி என்ன பண்ணுறாங்க, தான் பையன்கிட்ட அப்படியே சொல்லி கனவு கண்டு ரசிக்கிறாங்க. அப்படியே அவர் நெஞ்சை பிடிச்சிட்டு விழுகிற மாதிரியும், எனக்கு என்னால் வாழ முடியாது, எனக்கு தலைகுனிவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சேதுபதி அப்பா ராஜாங்கம் அப்படியே சொல்லிக்கிட்டு நெஞ்சை பிடிச்சிக்கிட்டே அப்படியே சரிஞ்சு சாக போகிறது மாதிரியும் அப்படியே நினச்சி பார்த்து சிரிக்கிறாங்க கனவு கண்டு. அவங்க பையன் வந்துட்டு அது ஒரு உத்தம புத்திரன் யோக்கியன் பயங்கரமாக வந்து என்னம்மா சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே இல்லைடா, இனிமே உன் பெரியப்பானால தலை நிமிர்ந்து நடக்க முடியாது, கூனி குருவி சாக போகிறான், அதைத்தான் நான் நினச்சி பார்த்தேன், நினச்சி பார்க்கல எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்கறதுக்கு நேர்மாறாக நடந்துருது. அப்படியே தலைவர் வராங்க. வந்த கையோட பாலை ஊற்றி பாலாபிஷேகம் பண்ணி அப்படியே தனக்கு பிடிச்ச பீடையெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிக்கிட்டு வந்து அப்படியே அழகா அப்படியே அலங்கரிச்ச தேர் மாதிரி உட்கார வைக்கிறாங்க. அப்படியே கம்பீரமா அதே பலத்தோட எந்திரிக்கிறாங்க. டேய், நான் தலை குனிஞ்சதை அப்படியே நான் நிமிரணும்டா அப்படின்னு தான் பையன்கிட்ட பார்த்து பேசுறாங்க. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா தமிழோட அப்பா வராங்க. பட்டாசை வெடிச்சு கொளுத்திக்கிட்டு கையில ஒரு பெரிய மாலை ஒன்றை கொண்டுகிட்டு வராங்க. ஐயா அப்படின்னு சொல்லி போடுறாங்க. த கழுத்துல போட்டுட்டு, இன்னைக்கு என் பொண்ணுக்கு பிறந்த நாள், பதினெட்டு வயசு ஆயிடுச்சுங்கய்யா, மேசர் ஆயிடுச்சுங்கய்யா என் புள்ள அப்படின்னு அவ்வளோ அழகா சொல்றாங்களா. அதை பார்த்துட்டு அப்படியே ராஜாங்கம் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் டே சேதுபதி, நின்று போன கல்யாணம் நடந்தே தீரணும்டா அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ வேற கல்யாணம் வேற பொண்ணை பார்க்க போறாரோ அப்படின்னு சேதுபதி நினைக்கிறாங்க. தமிழ் தாண்டா நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும், அவ தாண்டா நமக்கு பார்த்த பொண்ணு, உனக்கு பொண்டாட்டி அவ தான் அப்படிங்கிறாங்க. உடனே சந்தோஷம் தாங்கல சேதுபதி சிரிக்கிறாங்க. அப்புறம் தமிழ் அப்பாவும் ரொம்ப சந்தோஷம் ஐயா அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் எல்லாரும் அப்படியே செம்ம காண்டாகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிறாங்களே அவங்க அத்தை மக, அதை விட கொலவெறி ஆகுறாங்க. ஜெயிலுக்கு போய் இப்படி மாமா ஏன் இப்படி பண்ணுறாங்க, அவளுக்கு தான் நேரம் சரியில்லையே அப்படின்னு ஏதாவது ஒரு புரளியை கிளப்பி விடுங்க அப்படின்னு அம்மாவை பார்த்து சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் என்ன இப்படி பண்ணுற, என் பொண்ணு இருக்கையில அவளை போய் ஏன் தோசி பிடிச்சவ விளங்காதவ அவளை போய் ஏன் கல்யாணம் பண்ணுற அப்படிங்கிறாங்க. சும்மா இருக்கிறியா, எந்த பொண்ணு கல்யாணம் நடக்கலைன்னு சொல்லி ஊரறிய நான் தலை குனிஞ்சு ஜெயிலுக்கு போனனோ, இன்னைக்கு அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணுனா தான் நான் தொலைஞ்சு போன என்னோட கௌரவத்தை நிலைநாட்ட முடியும், நானும் தலை நிமிர்ந்து நடக்க முடியும், சேதுபதி செய்வியா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாப்பா, உங்க பேச்சை மீற நான் யாருப்பா, கண்டிப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. போயா தமிழ் அப்பா பார்த்து சொல்றாங்க, போய் உன் பொண்ணை ரெடியா இருக்க சொல்லு, அடுத்த முகூர்த்தத்திலே என் பையனுக்கும் உன் பொண்ணுக்கும் கல்யாணம் அப்படிங்கிறாங்க. யா ஐயான்னு காலில் விழுந்து ரொம்ப சந்தோஷங்கய்யா ரொம்ப சந்தோஷங்கய்யா அப்படின்னு துள்ளி குதிச்சுட்டு போறாங்க வீட்டுக்கு. தான் பையனுக்கு தான் பொண்ணுக்கும் பையனுக்கும் நினைச்ச மாதிரியே கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற சந்தோஷத்துல வீட்டில் போய் தான் பொண்டாட்டிக்கிட்ட சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.